பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் இரண்டாம் நிறைவாண்டு இம்மாதத்தில் கொண்டாடப்படவிருக்கின்றது. மக்கள் நலன்களை மையமாக கொண்ட அரசாங்கத்தின் இலக்குகள் மற்றும் முயற்சிகள் குறித்த விழிப்புணர்வை மேலும் அதிகரிக்கச் செய்யும் நோக்கத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் இதில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக ஒருமைப்பாட்டு துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். வரும் நவம்பர் 22 தொடங்கி 24ஆம் தேதி வரையில் கோலாலம்பூர் மாநாட்டு மையத்தில் மடானி டி ஹாத்தி ரயாட் டிசந்தோனி எனும் கருப்பொருளில் அந்நிகழ்ச்சி நடத்தப்படவிருப்பதாக செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார்.
ஒரு நாட்டில் ஒருமைப்பாடு, நல்லிணக்கம் என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. இதை முன்னெடுத்து செல்வதில் இந்த அமைச்சு கடந்த 2 ஆண்டுகளாக, முக்கியமாக இந்த ஆண்டு என்னென்ன முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது என்பதை அங்கே ஒரு காட்சியகப்படுத்துகின்றோம். அது ஒன்று. இது தவிர இந்த ஒருமைப்பாடு நல்லிணக்கத்தின் மீது இளைய தலைமுறைகளின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பல நடவடிக்கைகள் நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம்.
அம்மூன்று நாள்கள் நடைபெறவிருக்கும் நிகழ்ச்சியில் ஓர் அங்கமாக ஆபரணங்களை பொலிவாக்கும் தொழில்நுட்பமும் அங்கு காட்சிப்படுத்தப்படும். அங்கு வருகை புரியும் பொதுமக்கள் தங்களின் தங்க ஆபரணங்களை அத்தொழில்நுட்பத்தின் மூலம் இலவசமாக பொலிவாக்கவும் வாய்ப்பு வழங்கப்படுவதாக சரஸ்வதி விவரித்தார். மற்றொரு நிலவரத்தில் ஒருமைப்பாட்டு அமைச்சு கடந்த ஈராண்டுகளில் மக்களிடையே நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் மேலோங்கச் செய்வதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறிப்பாக இந்து மதம் சார்ந்த சில அவதூறுகளும் மனதை புண்படுத்தும் வகையிலான கருத்துகளும் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருவதால் அவற்றை கையாள்வதற்கான வழிவகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சரஸ்வதி கூறினார்.
ஒரு குழு, ஒரு பீரோ அமைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சமய விவகாரம் மற்றும் அது தொடர்பான தீர்வுகளுக்கான ஒரு பீரோ அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த ஆண்டின் ஒரு சாதனை என்று சொல்லலாம். ஸோ வரும் காலத்தில் இந்து சமயம் சார்ந்தோ அல்ல அனைத்து சமயங்கள் சார்ந்து எழுப்பப்படும் இது போன்ற அவதூறுகளை அந்த பீரோ அவர்களிடம் புகார்கள் கொடுக்கப்பட்டால் அதை ஆய்வு செய்து அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து அதற்கான தீர்வு காணும், ஒரு சுமூகமான நிலையில் தீர்வு காணும் ஒரு நிலை உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ஒருமைப்பாட்டு அமைச்சின் கீழ் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான ஜோம் மும்பாச்ச திட்டம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
இளம் பிள்ளைகளுக்கு, இந்திய மாணவர்கள், முக்கியமாக தமிழ் பள்ளி மாணவர்களிடையே வாசிப்பு பழக்கத்தை இன்னும் அதிகரிக்க வேண்டும். குறைந்த மாணவர்கள் உள்ள பள்ளிகளை அடையாளம் கண்டு அங்கே உள்ள மாணவர்களுக்கு வாசிப்பதற்காக இந்த புத்தகத்தை வழங்கும் ஒரு சிந்தனை மேற்கொண்டிருக்கின்றோம்.
இன்று பெர்னாமா தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளியேறிய அப்ப கபார் மலேசிய நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் பெர்னாமா தமிழ் செய்திகளுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது சரஸ்வதி அத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார்.
இது சமயம் ஏன்னா இஷ்யூ அகமான்றது.